இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து தண்ணீர் இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு. சம்மந்தமாக இங்கே உள்ள விவசாயிகளை பார்க்கலாம், அவங்க சொல்றதை கேட்கலாம். என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க, சொல்லுங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
விவசாயம் செஞ்சு கடைசியாக இப்போ கதிர் வர கட்டத்தில் தண்ணி இல்லாமல் கருங்க அபாயமாக இருக்கிறது.
சரிங்க. சரிங்க, உங்களுக்கு என்ன தேவை இப்போ, என்ன செய்யணும்?
ஆ?
அது எவ்வளோ?
எங்களுக்கு தண்ணி இது விவசாயத்தை காந்து போய் தண்ணி அர்ஜென்ட்டாக தேவைப்படுது.
சரிங்க, இவரு ஒரு விவசாயி தாங்க, ரமேஷ்னு பேர். இந்த சூழலையும் உடல்நிலை கண்டிஷன் இப்படி இருந்துமே கூட தினமும் கடுமையாக வந்து வயல்களுக்கு வந்து கஷ்டப்படுறாரு. அவரோட கருத்தையும் கேட்போம். சொல்லுங்க ரமேஷ்.
ஐயா, அனைவருக்கும் இந்த லைவை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நான் வந்து mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுக்கா திருவெண்காடு ஊராட்சியிலிருந்து விவசாயி ரமேஷ் பேசுகிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் சாவடி பண்ணுறேன். எனக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப நாங்கள் சீர்காழி தாலுக்காவில் திருவெண்காடு ஊராட்சியில் ரொம்ப கடமடை பகுதி. எங்களுக்கு வந்து இப்போ தண்ணி பற்றாக்குறை மிகவும் ஒரு சிரமமாக இருக்குது. எல்லாம் வந்து பயிர் கருது வந்ததும் வராதமா இருக்குது. இந்த சூழ்நிலை அப்படியே நீடிச்சாக்க எல்லாம் வந்து விவசாயிகள் நெல்லுங்கிறதே பார்க்கவும் முடியாது. இந்த காவேரி டெல்டாவில் நான் நான் mayiladuthurai மாவட்டத்தில் நெல் கொள்முதல் பண்ணுறதே ரொம்ப சிரமமாயிடும். இதனால இந்த அரசு இங்கே அந்த அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த இந்த செய்தியை புரிந்து உடனடியாக இந்த கடைமடை பகுதிக்கு தண்ணீர் திறந்துவிட்டு இந்த வரக்கூடிய கதிர் க நெல் பயிர்களை கா காவந்து பண்ணி விவசாயிகளை வாழ்வாதாரத்தை உயர்த்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றிங்க. விவசாயிகள் என்ன கோரிக்கை வச்சுருக்காங்கன்னு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இந்த காணொலியை பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இதை ஷேர் பண்ணி அரசாங்கத்தோட கவனத்துக்கு கொண்டு போகணும்னு கேட்டுக்கிறேன். எங்களுடைய விவசாயிகளுடைய கண்ணீருக்கு தீர்வு வேணும், அதுக்கு காவிரி தண்ணீர் வேணும். நன்றி, வணக்கம்.